மாதந்தோறும் மின்கட்டண முறையை தமிழக அரசு நிறுத்த வேண்டும் என்று கோவை நுகர்வோர் மன்றம் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளது. தமிழகத்தில் 3 கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் உள்ளன. இந்த மின் இணைப்புக்கான கட்டணத்தை மின்வாரியம் 2 மாதங்களுக்கு ஒருமுறை வசூல் செய்து வருகிறது. குறிப்பிட்ட தேதிக்குள் பணம் செலுத்தவில்லை என்றால் இணைப்புகளை துண்டித்து அதன்பின் கூடுதல் பணம் செலுத்திய பின்னரே இணைப்புகளை வழங்கும். இந்த நிலையில் 2 மாத கட்டணத்திற்கு பதில் மாதந்தோறும் மின்கட்டணம் செலுத்தும் முறையை தமிழக அரசு அமல்படுத்த உள்ளது. இதனை திமுக 2021 தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி நடைபெற்று முடிந்தவுடன் மாதந்தோறும் மின்கட்டணம் செலுத்தும் முறையை அமல்படுத்தப்படும் என செந்தில் பாலாஜி உறுதியளித்திருந்தார். இதைத் தொடர்ந்து கோவை நுகர்வோர் மன்றம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியுள்ளது. அதில் தமிழ்நாடு மின் விநியோக கழகம் மாநிலம் முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர்களை மாற்றிய பின் மாதாந்திர பில்லிங்கை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஆனால் இப்படி மாதந்தோறும் பணம் செலுத்தினாலும் அல்லது 2 மாதங்களுக்கு ஒருமுறை செலுத்தினாலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நுகர்வோர்கள் ஒரே தொகையைதான் செலுத்துவார்கள். மேலும் இது நுகர்வோருக்கு சுமையைதான் அதிகரிக்கும். உதாரணத்திற்கு 2 மாதத்திற்கு 800 யூனிட் என்றால் ரூபாய் 4770 செலுத்துவார்கள். அதே ஒரு மாதத்திற்கு 400 யூனிட் என்றால் ரூபாய் 2385 தான் செலுத்துவார்கள். இதனால் அவர்களுக்கு எந்த ஒரு பணமும் சேமிக்கப்படாது. இது கூடவே டாங்கெட்கோ அலுவலகத்திற்கு வரும் மக்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து பில் செலுத்துவதில் சிரமம் ஏற்படலாம். இதனால் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பின்பும் இதே முறையில் மின்கட்டணத்தை தொடர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர்.